seeman தனிச்சு 214 தனிச்சு தான் நிற்கிறாரு. நான் முதல்வரானால் இந்த தமிழ் மண் எப்படி செழிக்கும் என்பதெல்லாம் இன எழுச்சி பொதுக்கூட்டம் இருக்கும். கூட்டணி போவார் கூட்டணி போவார் என்று சொன்னவர் வாக்குகளை எல்லாம் தனக்கு உரமாக்கி, தனக்கு அதை நீராக்கி, அதை தனக்கு சாதகமாக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு இன எழுச்சி மாநாட்டில் அவர் டிக்ளேர். டாக்டர் ராமதாஸ் seeman உக்கு பட்ஜெட் அனுப்பி கொடுக்கிறாரு, seeman உக்கு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு. பாமகவுக்கும் விஜய்க்கும் எந்த தொடர்பும் கிடையாது. விஜயை வச்சு seeman ஐ உயர்த்தி விடுறாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே seeman உக்கு பலம். இதே முகங்கள் தான் seeman கூட்டணி போகணும்னு சொன்னவங்க தான் எல்லாமே பரிகட்டு அவமானப்பட்டு கோவையில seeman அடிக்கிற அடியில எல்லாருமே கறி பூசிட்டு நிற்பாங்க.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
May 18 நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழர் இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. ஒரு பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் இருக்கிறத பார்க்குறோம். இந்த மாநாடு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
seeman தனிச்சு நிற்பாருங்கிறது உறுதிப்படும். 214 தனிச்சு தான் நிற்கிறாரு. தனித்து போட்டிக்கு ஓட்டா சந்தர்ப்பவாத ஊழலுக்கு துணை போகும் பச்சோந்தித்தனமான எலித்தவளை கூட்டணிக்கு ஓட்டாங்கிறது அவரோட பிரச்சார இதாட்டு இருக்கும். அவர் நரேட்டிவ் அதாக தான் இருக்கும். பணத்திற்கு ஓட்டா, இனமான தமிழ் இனத்திற்கு ஓட்டாங்கிறது அவருக்கு இதாக இருக்கும். இலவசங்களுக்கு ஓட்டா, வளர்ச்சிக்கான ஓட்டாங்கிறத அவருக்கு கோரிக்கையாக இருக்கும். நான் ஆட்சிக்கு வந்தால் என்னென்னலாம் செய்வேன், இந்த தவறாக தமிழ்நாட்டை வழி நடத்தக்கூடிய காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக இவர்கள் வந்து மாறுபட்டு இந்த தமிழ் மண்ணை எப்படி ஒரு சொர்க்க புரியாட்டு, எப்படி வந்து ஒவ்வொரு சாதாரண ஏழை தமிழனின் வாழ்க்கை தரமும் உயரக்கூடிய அளவுக்கு அதை நான் உயர்த்தி காட்டுவேன், அதற்கு என்னென்ன திட்டங்கள் நான் வச்சிருக்கிறேன், தவறாக வழிநடத்திய தமிழ் தலைவர்களிலிருந்து தமிழக முதல்வர்களிலிருந்து மாறுபட்டு தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு சரியாக கொண்டு செல்வதற்கு என்னோட திட்டங்கள் என்ன, நான் முதல்வரானால் இந்த தமிழ் மண் எப்படி செழிக்கும் என்பதெல்லாம் விளக்கக்கூடிய விதமாக தான் அவருடைய கோவை இன எழுச்சி பொதுக்கூட்டம் இருக்கும். அதில் நான் பிரபாகர் மகன், காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், என் ரத்தத்திலே காம்ப்ரமைஸ் கிடையாது, 29லையும் தனிச்சு தான் நான் போட்டியிடுவேங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லுவார். குறிப்பாக திருச்சி சூர்யா வெற்றி கொண்டான், அவர் 15 சீட்டு 500ன்னு சொன்னதெல்லாம் எனக்காக சூர்யா வெற்றி கொண்டான் செய்த பிரச்சாரம் என்று அவர் அதை எடுத்துக்குவார். அடுத்து அதேபடி மணி அவர் பண்ண பிரச்சாரம் எல்லாம் தம்பி மணி எனக்காக செய்த பிரச்சாரம் என்று எடுத்துக்கொள்வார். கூட்டணி போக வேண்டும் என்று பேசியவர்கள் சொல்வதெல்லாம் எனக்காக பண்ண பிரச்சாரம் என்று எடுத்துக்கொள்வார். தெளிவாக இவர் மீது சேற்றை அள்ளி பூசியவர்கள் கூட்டணி போவார்கள் என்று அவர் தனித்து நின்று ஜம்பண்ணி எங்கோ வந்து விடுவாரோ, தமிழக முதல்வராகி விடுவாரோ என்று அச்சத்திலும் பதட்டத்திலும் பல துவேஷத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் கூட்டணி போவார் கூட்டணி போவார் என்று சொன்னவர் வாக்குகளை எல்லாம் தனக்கு உரமாக்கி, தனக்கு அதை நீராக்கி, அதை தனக்கு சாதகமாக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு நான் உறுதியாக தனித்து போட்டியிடக்கூடியவன் என்று coimbatore இன எழுச்சி மாநாட்டில் அவர் டிக்ளேர் பண்ணுவார். இது கூட்டணி போகக்கூடிய எல்லாரோட எல்லாருடைய கிரெடிபிலிட்டியையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு நான் கிரெடிபிலிட்டி உள்ளவன், மக்களை நம்பி வந்தவன், மக்களில் ஒருத்தன், மக்களில் ஒருத்தனா எழும்பி வந்தவன், மக்களுக்காக நிற்கக்கூடியவன், மக்களை நம்பி தனிச்சு நிற்கிறேங்கிற அந்த கருத்தை முன்வைப்பார். இந்த மாதிரி மற்ற கட்சிகள் எடுக்காத பல விஷயங்களையும் பொது தொகுதியில் பட்டியலின மக்களை நான் தான் நிறுத்துவேன்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு இந்த இஸ்லாமிய மேட்டர்ல 10 முஸ்லீம் கேண்டிடேட் அவர் நிறுத்துறாரு. 7-8 கேண்டிடேட் அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. என் போன்றவர்கள் வந்து இன்னைக்குள்ள சூழ்நிலையில முஸ்லீம்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் வேணும்னு நினைக்கக்கூடியவன், கலைஞர் 3.5% முஸ்லீம் கொடுத்தது மிக மிக சரி, சமூக நீதி பார்வை கொண்டவன், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஆட்டு இப்போ வந்து 5 முஸ்லீம் போட்டா போதுன்னு என் போன்றவர்கள் சொல்லும் போது கூட இன்னைக்கு மட்டும் அரசியல் இல்லை, நாளைக்கு நம்ம தனிச்சு நிற்கணும், என்னைக்குனாலும் இந்த மக்கள் ஆதரவுல தான் ஆட்சி அரியணையில ஏற முடியும், ஆனால் நான் 10 முஸ்லீம் உறுதியாக கேண்டிடேட் போடுவோங்கிற கருத்தையும் அவர் முன்வைக்கிறாரு. அதே மாதிரி 5 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. 5 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறது பெரியார் எதிர்ப்பு இதுக்குள்ளதான் அதுல வராரு. பெரியார் எதிர்ப்புங்கிறதுல ஆன்டி பெரியாரா பண்ணாம அந்த இடத்துக்குள்ள தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்தி அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், உவே சாமிநாதையர், பசும்பொன் தேவரையா, முத்துராமலிங்க தேவர், இதை மாதிரி கலிய பெருமாள், இன்னைக்கு கலிய பெருமாள் பிறந்த நாளுக்கு போஸ்டர் போட்டிருக்காரு. ஆனைமுத்து அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆனைமுத்து தான் காரணங்கிறத சொல்றாரு. அதைத்தான் அன்புமணியை கூட seeman பேசினதான் அன்புமணியை கூட வன்னியர் மாநாட்டில் பேசினாரு. இப்படி மற்றவங்கள இருந்து டிஃபரெண்ட் அண்ட் செப்பரேட் ஆட்டு உள்ள இஷ்யூவை யூனிக் இஷ்யூகளை எடுத்து தனித்தன்மையோட அவர் நான் களத்தில் நிற்கிறேன், மற்ற மாதிரி நான் இல்லை, நான் 5வது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் நம்பிக்கை எனக்கு பெருசாக கிடைக்கும், மிகப்பெரிய ஜம்ப் எனக்கு கிடைக்கும். ஈரோடு கிழக்குல நான் எடுத்த ஓட்டு என் சீமானிசத்துக்கு கிடைச்ச ஓட்டு தான். திப்பு சுல்தானை சொல்லி தான் அந்த வாக்களை எடுத்தேன். பழனி பாபா முன்னிறுத்தி தான் அந்த வாக்களை எடுத்தேன். என்டிஏ பாஜக நிற்கலைங்கிறதுக்காக எனக்கு ஏதோ 8000 பிராமணர் ஓட்டு இருந்து பிராமணர் தான் பிடிச்சாங்கன்னா இல்லை, பழனி பாபாவை சொல்லி மாட்டிறைச்சி நல்ல உணவுன்னு சொல்லி காங்கேயம் காளையின் பெருமையும் சொல்லி அது சீமானிசத்துக்கு கிடைஞ்ச வாக்கு தான் அந்த வாக்கு. அது தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த 16%ங்கிறது பொருந்தும். அதிமுக செல்லூர் ராஜு வந்து நோட்டாக்கு ஓட்டு போட சொன்னாங்க, அதனால 3.5% ஓட்டு நோட்டாவுக்கு கிடைச்சிது. ஸோ அந்த இடத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல விழுந்த ஓட்டு எனக்கு விழுந்த ஓட்டு தான். நான் தெளிவாக கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இல்லாமல் உறுதியாக 5வது முறை தனிச்சு நிற்கும் போது என் மக்கள் முழுமையாக என்னை ஏற்றுக்கொள்வாங்க. எப்படி மற்ற தலைவர்களை இடைத்தேர்தலில் நிற்காதவங்களை மிஞ்சினோ அதே மாதிரி இடைத்தேர்தலில் நிற்காதவங்களை என்னால் பலகீனப்படுத்தி வளர முடியும். குறிப்பாக சொல்லப்போனால் 2024 திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள் சொல்லி நான் களத்தில் நின்னேன். இப்போ வந்து அதே ஸ்டாண்டில் நான் நிற்கிறேன். ஆனால் எடப்பாடி நிறம் மாறிட்டாரு, கலர் மாறிட்டாரு, பல்ட்டி அடிச்சிட்டாரு, அவர் ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி போயிட்டாரு. அதை பிடிக்காத அதிமுகவுக்கு 24 வாக்களித்த 20% வாக்குகளில் ஒரு பெரும்பகுதி எனக்கு கிடைக்கும்னு அவர் நம்புறாரு. அதே மாதிரி அண்ணாமலை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி எடுத்த 18% வாக்குல கூட்டணி போனதுனால பொருந்தா கூட்டணியால ஒரு குறிப்பிடத்தக்க சதவீத வாக்குகள் தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாரு. பட் அவர் டார்கெட் பண்றது எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய 20 தான் டார்கெட் பண்றாரு. இதுதான் யாரும் எதிர்பாராத ஒரு சர்ப்ரைஸ் பொலிட்டிக்ஸ்.
என்ன சொல்றாங்கன்னா சார், பல அரசியல் விமர்சகர்களா பேசக்கூடியவங்களாம் இப்போ இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, திமுக ஓட்டுகள்லாம் விஜய் நோக்கி தான் போகும், திமுக அதிமுக வேணாங்கிறது. அந்த இடத்துல இப்போ வந்து சீமானுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஓட்டெல்லாம் இப்ப விஜய்க்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்றாங்களே சார்.
பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலும் கூடக்கூடிய வார்த்தைகள். விஜய் 236 நிற்க மாட்டாருன்னு சொல்றேன். அப்ப இந்த கொஸ்டினே அரைஸ் ஆகாத. விஜய் 234 நிற்க மாட்டாருன்னு நான் சொல்றேன்.
செப்டம்பர்ல மாநாட்டுல 100 வேட்பாளர்கள் அறிவிக்க போறதா தகவல் வருதுங்களா?
நான் நிற்க மாட்டாருன்னு சொல்றேன். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர் வானம் ஏறி வைகுண்டம் போயிடுவாரா? கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டி விஜய்க்கு இல்லையே. கமல்ஹாசன் 39 எம்பி கேண்டிடேட் போட்டார, விஜயால போட முடியலையே. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி இல்லையே. நீங்களே பாருங்க, கமல்ஹாசன் போட்ட 39 கேண்டிடேட்டை பாருங்க, விஜய்கிட்ட என்ன கேண்டிடேட் இருந்து? கேண்டிடேட் போடுறதுக்கு ஆள் இல்லை. தன்னோட இயலாமை, தன்னுடைய கேண்டிடேட் இல்லாமையை மறைக்கிறதுக்கு லெட்டர் பேட் கட்சியாட்டு விஜய் இருந்தார்.
இப்ப பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கும் போது அவங்க அதிமுக கூட்டணியும் இப்ப இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப தனிச்சு நிக்கணுங்கிற முடிவுக்கு தானே தவெக வந்திருக்கதா புரிஞ்சுக்க முடியல.
அவருக்கு அது எலிஜிபிலிட்டி இல்லை, கெப்பாசிட்டி இல்லை. கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை. மொச பிடிக்க மூஞ்ச பார்த்தா தெரியாதுங்க பழமொழிப்படி கமல்ஹாசனுக்கு தகுதியும் கூட இல்லாதவர். கமல்ஹாசனை வச்சு சீமானை உயர்த்தி விட்ட மாதிரி விஜயை வச்சு சீமானை உயர்த்தி விடுறாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே சீமானுக்கு பலம். இதே முகங்கள் தான் seeman கூட்டணி போகணும்னு சொன்னவங்க தான் எல்லாமே பறிகட்டு அவமானப்பட்டு முகத்துல கறி பூசிட்டு நிற்பாங்க. கோவையில seeman அடிக்கிற அடியில எல்லாருமே கறி பூசிட்டு நிற்பாங்க. ஐயோ நம்ம எல்லாம் சீமானை வளர்த்து விட்டுட்டோமே, அவர் கூட்டணிக்கு போக மாட்டாருன்னு சொல்லி சொல்லி கூட்டணி போவார் போவாருன்னு சொல்லி சொல்லி ravindran duraisamy சொன்ன மாதிரி அவர் தனிச்சுன்னு வந்துட்டாரு. மக்கள் seeman தான் உண்மையானவன், நேர்மையானவன், நம்ம எல்லாம் காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலும் பேசி சீமானுக்கு பப்ளிசிட்டி கொடுத்துட்டோமேன்னு அத்தனை பேரும் பதறுவாங்க. May 18 சீமானுக்கு பேச்சும் அவருக்கு ஆள்மையும் அவருக்கு லீடர்ஷிப்பையும் பார்க்கும்போது விஜயெல்லாம் என்ன லீடர்ஷிப் இருக்கு, இவரெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். கமல்ஹாசன் தகுதியா 39 போட்டாரு, விஜய்க்கு அந்த தகுதி கூட இல்லைன்னு தான் மக்கள் கருதுவாங்க.
இல்ல சார், இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்களுடைய அரசியல் எதிரியா திமுக சொல்லிட்டு இப்ப பாஜகவும் எங்களுடைய கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னா இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய ரோல் என்னவாக சார் இருக்கும்?
தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பலகீனமான அரசியல் விமர்சகர்களையும் பிராண்டிங் மாஸ்டர்கள் பண்ணிய வேலைகளிலும் பல நுரிக்காத ஒரு கட்சியை அயோக்கியத்தனமாக, அறிவு நாணயமற்ற தனமாக தந்தை பெரியார் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் இந்த நபர்களுக்கு போட்டுக்கிடுங்க. பல நிரூபித்த சீமானை 0% விஜயை ஒப்பிட்டு அகமழிந்தார்கள். seeman மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியும் வன்மத்தையும் பலரும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எடப்பாடியோட பெற்றர் கிரிட்டிக் தான் நான் மறுக்க வரல. எடப்பாடி பாஜகவோட வரமாட்டாருன்னு அவரை நம்பி தான் சொன்னேன், அவரும் விழுந்துட்டாரு. என் கருத்தும் தப்பா போயிட்டு. ஆனா என் மேல எவ்வளவு பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சி இருக்கான்னு பார்த்தா அவர் விழுந்தவரை விட்டுட்டானுங்க, நான் சொன்னது தப்பா போயிட்டுன்னு என்ன அடிக்கிறாங்க. சரி, ஓகே, அது நம்ம கணக்க எடப்பாடியே கீழே விழுந்து ஷிஃப்ட் ஆகி இன்கன்சிஸ்டன்ட் ஆகி தகர்த்துட்டாரு, மறுக்கல்ல. என்றாலும் மோடியை காட்டி சீமானை காட்டி ஒரு 20% ஓட்டை மோடிக்கிட்ட கொண்டு வந்து நமக்கு வெற்றி தான். ஓகே, இருக்கட்டு. இப்ப எடப்பாடி பழனிசாமி பலம் நிரூபிக்காத விஜய பொருட்டா எடுக்கல. பலம் நிரூபிக்காத விஜய எடப்பாடி பழனிசாமி பொருட்டா எடுக்கல. 18% கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு வாக்கு கொண்ட பாஜகவை தான் பொருட்டா எடுத்திருக்கிறாரு. நீ என்ன பேசுன இவ்வளவு நாளா? விஜய் கூட போறாரு, பாஜக இல்லைன்னு பேசின. இப்ப நான் ஆனஸ்டா ஒத்துக்க, நான் சொல்றேனே, நான் எடப்பாடியை தனிமைப்படுத்தி 29 மோடி கிட்ட சரண்டர் பண்ண வைப்பேன்னு சொன்னேன். எடப்பாடி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. அவரே அவர் வார்த்தையில இருந்து மாறி பல்ட்டி அடிச்சு காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிறாரு.
ம்.
என்னோட கருத்துக்கும் அடிதான். அப்ப நீ ஒத்துக்க, நாம் சொன்னதெல்லாம் தப்பு, எடப்பாடி பாஜக பெருசா மதிச்சுட்டாரு, பலம் நிரூபிக்காத விஜய எடப்பாடி மதிக்கலன்னு ravindran duraisamy சொன்னதான் கருத்துன்னு அறிவு நாணயத்தோட வந்து ஒத்துக்க.
ம்.
அப்போ பாஜக தான் எனக்கு முக்கியம், பலம் நிரூபிக்காத விஜய் முக்கியம் இல்லை. பலம் நிரூபிக்காத வச்சு டகால்ட்டி பண்ண முடியாது.
இல்ல, இன்னமும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக நம்ம நோக்கி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறாங்களே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் மூலியமா.
67ல சிவாஜி காங்கிரஸுக்கோ காமராஜுக்கோ பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை, பலம் நிரூபிக்காதவர். பத்மினியும் பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை. ராதிகா 89ல கலைஞருக்கு பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை. அதே மாதிரி வடிவேலு கலைஞருக்கு பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை. அதே மாதிரி தான் விஜய் ஒரு அணிக்கு போனார்னா அந்த அணிக்கு பிளஸும் ஆக மாட்டார் மைனஸும் ஆக மாட்டார். யாராவது அணிக்கு சீட்டை கொடுத்தாங்கன்னா அவங்க பலகீனமானவங்கன்னு அர்த்தம். யார் கொடுத்தாலும் பலம் நிரூபிக்காதவருக்கு யாராவது சீட் கொடுத்தா அவர் பலகீனமானவர்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் seeman வந்து விஜய்க்கு 30 சீட்டு கொடுக்கலான்னு என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அப்போ ரிஷி பாலாஜின்னு ஒரு பிராமண தம்பி, அவன் உடனே சீமான்ட்ட சொன்னான், அண்ணே பலம் நிரூபிக்காதவனுக்கு 20 சீட்டு கொடுத்தா 30 சீட்டு கொடுத்தா நீங்க பலகீனமானவன்ட்டு ஆயிருமுனே, 20 சீட்டுக்கு மேல அடையாளத்து அரசியலுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு. பட் 12 கோடி ரூபா இவர் ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்து ஊடகவியலாளர்கள்லாம் பலம் நிரூபிக்காதவருக்கும் நிரூபிச்சவருக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மக்களுக்கு மத்தியில் மூல செலவையும் பொய்க்கான கருத்துக்களையும் மோசடிகளும் பரப்பப்படுது. இதுவரை நான் சொன்ன மாதிரி 1% பலம் நிரூபித்த ஒரு கட்சி கூட விஜய் வந்து சிஎம் கேண்டிடேட்டா இதுவரை ஏத்துக்க தயாரா இல்லை. அதே மாதிரி பலம் நிரூபித்த எடப்பாடி பழனிசாமி பிஜேபி தான் முக்கியம்னு 18% எதிர்ப்பு வாக்கு கொண்ட பிஜேபி தான் முக்கியம்னு தன்னோட நிலைப்பாட்டில இருந்து மாத்தி பிஜேபிக்கு வந்திருக்கிறாரு.
ம்.
பலம் நிரூபிக்காத விஜய் அவர் மதிக்கல. எப்படி டாக்டர் ராமதாஸ் என் கருத்துக்கு மதிப்பளிப்பாரோ அதே மாதிரி நான் கடுமையாக விமர்சிச்சாலும் இவன் உண்மையதாயா சொல்லுவான், தரவுகளோட தான் சொல்லுவான். பலம் நிரூபிக்காதவனை நம்ம சேர்த்து சீட்டு கொடுத்தோம்னா ஜானகி சிவாஜி மாதிரி சிவாஜியும் அடிபட்டு போய் ஜானகி அடிபட்டு போய் நம்மளும் கீழே தள்ளிடுவான் ஐயா, இவன் சொல்றதான் ஏன் கரெக்டுன்னு எடப்பாடி ஏத்துக்கிட்டாருன்னு நான் கருதுறேன். ஏன்னா விஜயும் எடப்பாடியும் சந்தித்ததாட்டு எந்த தரவும் கிடையாது. விஜய் தரப்பும் எடப்பாடியும் சும்மா கற்பனையெல்லாம் ஓட்டி விடுறதுதான்.
ம்.
அப்படியே ரீல் ரீலா சுத்தி சுத்தி போகும். அடுத்தபடியா இப்போ டாக்டர் ராமதாஸ் சீமானுக்கு பட்ஜெட் அனுப்பி கொடுக்கிறாரு, சீமானுக்கு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு. பாமகவுக்கும் விஜய்க்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா பாமக விஜய் கூட்டணி கலர் கலரா அவருக்கு அட்வொகேட்டு ஆடிட்டரு எல்லாரும் ரீலை சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
என்ன சொல்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, பாமக இது மூன்று சேர்ந்த ஒரு அணி உருவாகும், விஜய் தலைமையில கூட்டணி அமையும்னு ஒரு எதிர்பார்ப்பை சொல்லிட்டு இருக்காங்க.
சினிமா நடிகர் இந்த மாதிரி ஜாலியா எழுதிட்டு இருப்பாங்க, நிறைய எழுதிட்டு இருப்பாங்க. என்ன தப்பு சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாம சொன்னப்ப நான் அப்படியே மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம சொல்றோம்ல, எடப்பாடி தான் விழுந்தாரு, Ravindran Duraisamy யும் கணக்கும் வந்து 2026 Ravindran Duraisamy போட்ட கணக்கும் எடப்பாடி பிஜேபி வந்ததுல தப்பி போச்சு. எடப்பாடியும் அவர் கணக்கை தப்பிட்டு தான் வந்திருக்காரு. ஆனா என்ன குறி வச்சு அடிக்கிறாருங்கன்னா, நான் 10 கெட்டு சரியா சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கிரெடிபிலிட்டி ஆனஸ்டியும் இருக்குங்கிறது தெரியுது. அதை காப்பாத்தணும்னு தான் என்னோட ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கும் நாட்டில்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.